ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video மாதிரி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது கூட முகிலோட பர்த்டே செலிப்ரேஷனும் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு சாட்டர்டே எடுத்ததுங்க. இப்போ ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு அஞ்சு நாள் பக்கம் ஆயிடுச்சு. நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், பட் என்னால் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களோட ஷேர் பண்ண முடியல. ஏன் என்னாச்சு அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? சனிக்கிழமை காலையில் நாங்கள் கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டோம். ஒரு பதினோரு மணி இருக்கும். அன்றைக்கி ஆதவுக்கு ஸ்கூல் இருந்தது. அப்போ பன்னெண்டு மணிக்கு அவனை போய் ஸ்கூலில் பிக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. முகிலோட பர்த்டே வரையா ஒரு சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சும்மா எப்பவும் மாதிரி தான், ரொம்ப பெருசாக செலிப்ரேட் பண்ணுறதில்ல. முகிலோட ஃபஸ்ட்டு பர்த்டே நாங்கள் நல்லா கொஞ்சம் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஊரில் இருந்தோம் அப்போ, கொரோனா டைம் நினைக்கிறேன். ஆமாம், முகிலே வந்து ஒரு கொரோனா பேபி தான். டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தான் பிறந்தான். அப்போ ஊரில் ஃபஸ்ட்டு பர்த்டே கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சின்னதாக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பர்த்டேலாம் ரொம்ப சிம்பிளாக நாங்கள் வீட்டிலேயே செலிப்ரேட் பண்ணுறது தான். எங்களோட பர்த்டேயை நாங்கள் பெருசாக பண்ண மாட்டோம். ஆனால் பசங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணுறது. ஸோ நாட்டுக்கோழி வந்து இங்கே தான் கிடைக்குங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா பிராய்லருக்கும் நாட்டுக்கோழிக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் ரேட்டுமே பார்த்திங்கன்னா பிராய்லர் கோழியை விட நாட்டுக்கோழி ஒரு ரெண்டு மூணு டாலர் கூட இருக்கும், அவ்வளோதான். ஸோ எங்களுக்கு இங்கே கிடைக்குதுன்னு தெரிஞ்சோன்னா நாங்கள் மோஸ்ட்லி இங்கே தான் வந்து அதிகமாக வாங்கிக்கிறது. ஸோ தேவையான பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள், கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு ஆதவோட ஸ்கூலில் போய் ஆதவை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் பேக்கரிக்கு வந்து வந்திருந்தோம். அதுவும் ஸ்கூலில் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனதுனால அவசர அவசரமாக அவனை வந்து கூட்டிகிட்டு வந்தோம். இந்த பேக்கரியில் தான் அதே மாதிரி கேக்கும் வாங்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ரூனையில் இருக்கிறவங்க. இந்த பேக்கரி வந்து பார்த்திங்கன்னா கீழப்பில் இருக்குங்க. நம்ம வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போய் சொன்னாலே போதும், அவங்க டக்குன்னு பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு நாள் முன்னாடி தான் நம்ம ஆர்ட்ரு பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நாங்களே காலையில் தான் போய் ஆர்ட்ரு பண்ணிட்டு வந்தாங்க ஹஸ்பண்ட், ஒரு ஒம்பது மணி போல். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பன்னெண்டரைக்கெலாம் வந்து வாங்கிட்டோம். அந்தளவுக்கு ஸ்பீடாக நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும், ஆனால் டேஸ்ட்டை வந்து நம்ம காம்ப்ரமைஸே பண்ண முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கேக்கு. இங்கே வந்து நிறைய டாய்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க குழந்தைங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. அதனால் இந்த குட்டீஸுகளை கூட்டிகிட்டு வரும்போது கவனமாக கூட்டிகிட்டு வரணும், ஏன்னா அவங்க ஈஸியாக எட்டி எடுக்கிற மாதிரி வச்சுருப்பாங்களா. முகில் போய் நிறைய டாய்ஸ் எல்லாம் தட்டி விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க குட்டீஸ்னால. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வந்து நம்ம குழந்தைங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு நல்லது இல்லை. அவங்க நமக்கு முன்னாடி அப்படி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, சும்மா சிரிச்சுட்டு விட்ருவாங்க. பட் மனசுக்குள்ளே என்ன இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் நினைக்கலாம், அதுக்காக சொல்கிறேன். நிறைய ஃப்ரெஷ் சாக்லேட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க.
அப்புறமா கேண்டில் இந்த மாதிரியெல்லாம் நிறையா கிடைக்கும் இங்கே. அப்புறம் நாங்கள் கேக் வந்து வாங்கிட்டு திரும்ப வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ முகிலு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே லாஸ்ட்டு அந்த ஒன் வீக் ஃபுல்லாமே கொஞ்சம் ஃபீவர், கோல்டு அந்த மாதிரி தான் இருந்தது மாற்றி மாற்றி. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் கவனிக்கிறதுல நான் ரொம்ப வீக் ஆகிட்டேனே சொல்லலாங்க. ஒ ஒருத்தவனுக்கு முடியாமல் இருந்தால் கூட நம்ம அப்படியே சமாளிச்சிடலாம். ஆனால் ரெண்டு பேரையும் பார்க்கணுன்றது ரொம்ப ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருந்தது. அதனால தான் என்னால் லாங் வீடியோவே போஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா நைட்டே தூங்கவே முடியாது. நைட்டு ஃபுல்லாக ரெண்டு பேரும் இருமி இருமி, அதுவும் ஆதவுக்கெல்லாம் முகிலாவது தூங்கிடுவான். அவனுக்கு என்ன இருந்தாலும் அவன் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவான். அந்த மாதிரியான ஒரு டைப் முகில். ஆனால் ஆதவ் அப்படி கிடையாதுங்க. நைட்டெல்லாம் இருமி இருமி எனக்கும் தூக்கம் இல்லை, அவனுக்கும் தூக்கம் இல்லை. நான் ஒரு ஒரு ஒன் வீக்காக நைட்டு வந்து டீப் ஸ்லீப் இல்லைன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப டல்லாக இருக்கும் உடம்பு, ரொம்ப டயர்டாக இருக்கும், எப்படா தூங்குவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் லாஸ்ட் ஒன் வீக்காக வந்துட்டு நான் லாங் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. ஷார்ட்ஸ் மட்டும் போடுவேன். ஷார்ட்ஸ் வந்து ஒரு நிமிஷம் வீடியோ அப்படின்றனால எனக்கு எடிட் பண்ணுறதுக்கும் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் லாங் வீடியோ அப்படி கிடையாது. ரொம்ப நேரம் ஆகும் எடிட் பண்ணுறதுக்கும் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதனால தான் வீடியோ போட முடியல. இப்போ நாங்கள் அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி வந்து நான் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் காய்கறி அலசின தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து கீழே ஊற்றுறதில்ல. இப்போ கார்டன்லேயே நம்ம நிறைய செடி வைக்க ஆரம்பிச்சாச்சா, அதுக்கு வந்து ஊற்றுறது. ஏன்னா செடி நல்லா வளரும். பொன்னாங்கண்ணி கீரை நட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது நல்லா தழைஞ்சிட்டு வருது. அதுக்கு தான் வந்து தண்ணி ஊற்றிட்டு வந்தேன். ஸோ நான் வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு வந்து பிராய்லர் சிக்கன் வாங்கினேன். அப்புறமா வந்து இது நாட்டுக்கோழியை வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். நான் பிளான் பண்ணியிருந்தேன் நாட்டுக்கோழியை வச்சு பிரியாணி பண்ணுவோன்னு. ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க நாட்டுக்கோழி பிரியாணியை விட கிரேவி தான் நல்லாயிருக்கும், கிரேவி மாதிரி பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட சரி கையோட இந்த சிக்கன் எல்லாம் கட் பண்ணி நம்ம வந்து அதில் உப்பு மஞ்சள் போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் அன்றைக்கி முகிலுக்கு வேறு ஸ்கூல் இருக்குது மதியம் மூணு மணிக்கு. நான் வந்து இந்த சிக்கனை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவனை ஸ்கூல் அனுப்பி வச்சுட்டு தான் சமைக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி சிக்கனை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரேட் வந்து பாருங்கள், இந்த சிக்கனே பார்த்திங்கன்னா பத்து டாலர் கிட்ட வருது. நாட்டுக்கோழி ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா பதினோரு டாலருக்கு மேலேயே, பதினோரு டாலர் அப்புறம் ஒரு ஐம்பது சென்ட்ஸ் அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இது இது வந்து கொஞ்சம் அந்த ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தனால இது வந்து பத்து டாலராக இருக்குது. பட் ஓகே தான், பரவாயில்ல தான், இதாவது கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். ஸோ அதுக்கப்புறம் அந்த சிக்கனை வந்து ஈஸியாக அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. பட் இது வந்து நம்ம தான் கட் பண்ணணும். எம்போரியமில் நமக்கு வந்து கட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, அப்படியே அந்த பேக்டாக தான் இருக்கும், நம்ம அப்படியே தான் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து அதை வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இல்லை நல்லா கழுவி வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா லேட் ஆகிடுச்சு, ஒரு ரெண்டரை ஆகிடுச்சு. ஸ்கூலுக்கு அனுப்பணும் முகில. அதுக்கப்புறம் அவனை குளிக்க வச்சுமா மேலுக்கு மட்டும் சுடு தண்ணி ஊற்றி விட்டு குளிக்க வச்சுட்டு அப்புறமா ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விட்டுட்டு இருந்தேன். முகில் போகிற ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபீஸ் கட்டும் போதே ஒரு சில இதெல்லாம் கொடுப்பாங்க, அந்த அக்சசரிஸ்லாம் கொடுப்பாங்க.
அதில் வந்து இவனுக்கு வந்து எதுவுமே அந்தளவுக்கு கொடுக்கல. ஆதவுக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருந்தாங்க. முகிலுக்கு அந்தளவுக்கு எதுவுமே கொடுக்கல. ஏன்னா அந்த நாங்கள் சேர்த்த டைமில் அவங்கக்கிட்ட ஸ்டாக் இல்லையோ என்னமோ. ஸோ சும்மா அவனுக்கு அந்த கலர் பென்சில்ஸு, அதுக்கப்புறமா ஃபைலு அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. பேக்கெல்லாம் கொடுப்பாங்க எப்போவுமே. என்னோடய வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஆதவ்லாம் முன்னாடி ஸ்கூல் போகும்போது பேகு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அவங்க ஸ்கூல் நேம் போட்டு. அதோட இவனுக்கு கொடுக்கவே இல்லை. நாங்கள் தான் கடையில் பேக் வாங்கியிருந்தோம். ஸோ அப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்து அதை கொடுத்து விட்ருந்தாங்க, இப்போ தான் ஸ்டாக் வந்துருந்துச்சுன்னு சொல்லி. ஸோ இதுதான் அவனோட ஃபைலு. அவன் என்னென்ன பண்ணுறான், அங்கே போயிட்டு என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணுறான் அப்படின்றத அவங்க வந்து அதில் ஃபோல்ட் பண்ணி வைப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்துக்கலாம் என்னென்ன பண்ணுறான்னு. நான் மேக்ஸிமம் அவன் என்ன பண்ணுவான்னா கலரிங் பண்ணுவான், அவ்வளோதான். ஏன்னா இன்னுமே அவன் ரொம்ப குழந்தையா தான் இருக்கான். ஸோ அதனால் நாங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல, அவனால் பண்ணுறத பண்ணட்டும் அப்படின்ட்டு தான் நினச்சிட்ருக்கோம். அப்புறம் ரெகுலர் ஸ்கூல் போனதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்பர்ஸ், ஏபிசிடிஸ் இதெல்லாமே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இன்னுமே அந்தளவுக்கு மெச்சூரிட்டி இல்லைங்க. இப்போ நாலு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு தான் பார்க்க பெரிய பையன் மாதிரி தான் தோணுது. பட் இன்னுமே அந்தளவுக்கு மெச்சூரிட்டி வரல. அப்புறமா ஸ்கூலுக்கு தேவையானது எல்லாத்தையும் அந்த பேக்கில் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் அவங்க அப்பா கொண்டு போய் விட போயிட்டார். ஸ்கூல் போகும்போது நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க முகில்.
முகில் பாய் முகில் பாய் நோ பாய். எங்க உங்களை விட வில்லங்கமா இருப்பான் போல. பாய் கூட சொல்ல மாட்டேங்கிறேன், அதுக்கு கூட காசு கொடுக்கணும் இருக்கே.
அப்புறம் முகிலை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு சமைக்க ஆரம்பிக்கலான்னு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. நான் நல்லா நாட்டுக்கோழியில் உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி, அந்த காரம் சேர்ந்து இருக்கட்டும்னு சொல்லி நல்லா கழுவி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். சரி, அதை நான் வந்து குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை கிரேவி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உப்பு வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன், அதனால் இப்போ வந்து உப்பு சேரலை. அப்புறம் ஈரல் வந்து அந்த குக்கரில் போடும்போது அது கூடயே போட்டு வேக வைக்கல, தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா குக்கரில் போடும்போது அது ரொம்ப உடஞ்சி இதாகிடுது. நாட்டுக்கோழி அப்படின்றனால பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்ல அப்படின்ட்டு சரி நம்ம கிரேவி பண்ணையில் கொதிக்க வைக்கல நம்ம சேர்த்துக்கலாம் டேரெக்டாக அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஒரு அஞ்சாறு விசில் வச்சோம்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கிரேவி பண்ணுறதுக்கு எல்லாமே தக்காளி, வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ கிரேவி வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு மசாலா ரெடி பண்ணி வச்சோம்னா குக்கரில் டக்குன்னு வெந்ததுக்கப்புறமா சிக்கனை வந்து சேர்த்துடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்பவும் போல் தான் நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற ஸ்பைசஸ்ஸு, அதுக்கப்புறம் ரம்ப இலை அதெல்லாமே சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டேன் வதக்கிட்டேன். இதில் வந்து நான் நாட்டுக்கோழி கிரேவியோட ரெசிபி மட்டும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பிரியாணி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, அதனால் நான் பிரியாணியை பெருசாக ரெசிபி ஷேர் பண்ணலை.
புதினா கொத்தமல்லி அது வந்து நிறையாவே சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க புதினா கொத்தமல்லி சேர்த்து நான் சமைச்சேன். ஏன்னா மார்க்கெட் பக்கமே போகலை, லாஸ்ட் வீக் தானே போயிருந்தோம். அதனால் வீட்டில் நிறைய புதினா கொத்தமல்லி இருக்குது. ஸோ எல்லா டிஷ்லேயுமே இந்த புதினா கொத்தமல்லி அதிகமாக சேர்த்துக்கிறேன். எனக்கு இந்த கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இது மூணுமே இருக்கணுங்க குக்கிங்கில். அப்போ தான் எனக்கு மன நிறைவாக இருக்கும் சமைச்சதுக்கானதை. அது இல்லைன்னா ஏதோ ஏனா தானான்னு சமைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சரி முட்டை வந்து அவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுட்டேன். மூணு முட்டை தான் இருந்தது, முட்டை மட்டும் வாங்க மறந்துட்டோம். சரி இருக்கிறத குக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். இது வந்து எங்கள் அம்மா இப்படி தான் கிரேவி பண்ணுவாங்க. நாட்டுக்கோழிலே ரெண்டு டைப்பாக பண்ணுவாங்க. நல்லா தண்ணி குழம்பு மாதிரி வைப்பாங்க, நாட்டுக்கோழி சாறு மாதிரி. இன்னொன்று இந்த மாதிரி கிரேவி மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நான் கிரேவி தான் வந்து பண்ணியிருக்கேன். தேங்காய், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையுமே நான் நல்லா அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மிளகாய் பொடி, அப்புறம் மல்லிப்பொடி ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா குக் ஆகுற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் சேர்க்கணுங்க. தேங்காய் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிளகு, சீரகம் அதெல்லாம் சேர்த்து போட்டு அரைக்கும் போதுமே நல்லா அந்த ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா மசாலா வந்து குக் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நாட்டுக்கோழியும் நல்லா வெந்துருச்சு. ஸோ அதை வந்து நம்ம இது கூட வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நம்ம நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதிலே வந்து நமக்கு வந்து ரசம் மாதிரி வைக்கணும்னா தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை, அந்த வேக வச்சதுக்கான தண்ணியே வந்து போதும். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. ஃபைனலாக கொஞ்சம் புதினா இலை வந்து சேர்த்துட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க உண்மையாகவே. இட்லி, தோசை, பரோட்டா அதுக்கெல்லாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும் இந்த கிரேவி. அதுக்கப்புறமா கிரேவி ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பிரியாணி பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரே ஒரு குக்கர் இருக்கிறனால எனக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா குக்கர்லேயே வந்து சோறு நான் வ வடிப்பேன். அப்புறம் ஒரு சிலது வேக வைக்கிறதுனால இந்த ஒரே குக்கர் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இன்னொரு குக்கர் வந்து ஊருக்கு போயிட்டு வரையில வாங்கிட்டு வராமல் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி சில நாள் நினைப்பேன். நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு. கம்மிங் நவம்பர் கூட என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் ஒரு வேலையாக இந்தியா வந்து போகிறாங்க. அந்த டைம் அதை வாங்கிட்டு வர சொல்லணும்னு நினச்சிட்ருக்கேன். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு இந்த குக்கரை வச்சுட்டு எண்ணெய் வந்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் நெய் வாங்குறதில்ல, இந்த மாதிரி பட்டர் தான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறமா கல்பாசி, அன்னாசி பூ, இந்த பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. நான் எப்போவுமே இந்த குக்கர் பிரியாணி தாங்க அதிகமாக பண்ணுவேன். ஏன்னா இது டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும் வேலை. அதே தம் பிரியாணி நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் பண்ணுறதுனா அது ரொம்ப நேரம் டைம் எடுக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அந்த தம் பிரியாணி நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். மேபி நான் அதிகமாக அந்த குக்கர் பிரியாணியே சாப்பிட்றனால எனக்கு அப்படி ஃபீல் ஆகுதான்னு வந்து தெரியல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரம்பையில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ரம்பையில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு செடி வச்சேன் பார்த்திங்களா, அதுதான் எனக்கு வந்து நல்லா வளர்ந்து யூஸ் ஆகிட்டுருக்கு. ஒரு சின்ன செடி தான் வச்சேன். இப்போ மழை மழை பெஞ்சிட்டே இருக்கா, அதனால சீக்கிரமாகவே இங்கே நல்லா வளருதுங்க.
அப்புறம் வெங்காயம் போட்டுட்டு தக்காளி போட்டுட்டு மசாலாலாம் அரைச்சி வச்சுருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா எல்லாமே சேர்த்து கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். ரொம்ப டீட்டெயில்டாக காமிக்கல, சும்மா மேலோட்டமாக தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறமா பிரியாணிக்கு நான் லெக் பீஸ் ஒரு மூணு லெக் பீஸு, அதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய பீஸ் வந்து சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். பட் எனக்கு வந்து நான் ஒரு மூணு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதுவும் சின்ன டம்ளர் தான். அதுவே எனக்கு வந்து இந்த குக்கரில் பத்தலை. நான் போதும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் இது வேகிறதுக்கான ஒரு இது இல்லை. குக்கர் சின்னதாக இருந்த மாதிரி இருந்தது. நல்ல வேளை நான் கரெக்டான நாலு விசிலே வந்து இறக்கிட்டேன். ரொம்ப நேரம் நான் அடுப்புலேயே வச்சுருந்தேன்னா இதாக இருந்திருக்கும். லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருந்தது. லைட்டாக ரொம்ப ஆகிடுந்துச்சுன்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே போன மாதிரி இருந்திருக்கும். நல்ல வேளை இந்த குக்கரில் பிரியாணி பண்ணும்போது இதுதான் கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அடி பிடிச்சிருச்சுன்னா நம்ம வாயிலே வைக்க முடியாது. அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாத்தையும் சொதப்பி விட்டுரும். அதுக்கப்புறம் அரிசி போட்டுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினேன். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஒன்றரை கப்பு தான் வைப்பேன். இப்போ வேறு பிராண்ட் அரிசி வாங்கிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் மாதிரி வருது. இல்லைனா வந்து அடி பிடிச்சிருது, இல்லைனா வேகாத மாதிரி இருக்குது. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினா தான் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு ஒரு நாலு விசில் வச்சு இறக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறமா பர்த்டே செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முகில் அப்புறம் அவங்க அப்பா போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. இதுதான் முகிலோட பர்த்டே ட்ரெஸ்ஸுங்க. இங்கே தான் எடுத்தோம், ப்ரூனையில் தான் எடுத்தோம். கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டாங்க. சரி வளர்கிற பிள்ளை தானே கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கு எப்போவுமே ஷர்ட்டு தான் ரொம்ப பிடிக்கும் முகிலுக்கு. அதனால ஷர்ட்டே வந்து எடுத்தாச்சு. உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அத்தனை பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அத்தனை பேர் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தீங்க முகிலுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இத்தனை பேர் விஷ் பண்ணுவீங்க, இத்தனை பேர் ஆசீர்வாதம் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு. உங்களோட அன்பு ரொம்ப ரொம்ப பெருசுங்க. வாழ்த்து நல்ல உள்ளங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் கேண்டில் வந்து அவங்க அப்பா வந்து இது பண்ணி ஆரம்பித்தாங்க. அஞ்சு வயசு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் அஞ்சு கேண்டில் வந்து இது பண்ணோம். அது பார்த்தோன்னே அது வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க முகில். அதை கட் பண்ண ஸ்டார்ட் ஆன உடனே அந்த கேண்டில்லாம் வச்சு இது பண்ண உடனே.
Happy birthday to Muhil.
Happy birthday to you.
Okay.
ஊது ஊது.
ஊதுப்பா.
ஊது ஊது.
Wow. Wait, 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 wait.
What a woman.
இதெல்லாம் அப்படி எடுத்துடணும்.
Pick off the candle.
ம்.
I want to pick off too.
I, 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 I.
அது எடுத்துட்டாங்க அதுக்குள்ளே.
What?
Okay.
Cut பண்ணு, அவன்கிட்ட கையில கொடுங்க.
இந்த முகில்.
I think
cut பண்ணு, கட் பண்ணு. அதை
Green. Okay.
Happy birthday to you. Happy birthday to Mugil. One bite, one bite.
One bite, one bite. Ah, okay.
Ah, very good.
அதை தம்பி கொடு.
ம்
ஆ, நீ
ம் ம் தம்பிக்கு ஊட்டி விடு.
ம் நீ தம்பி குட்டி விடு. ம் கொ- கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
ம் Very good, very good.
ம் okay, very good, very good.
ம்
Ah ah okay.
Hi Mugil Adu, happy birthday to you. ம் ம் ம்
What my grapes? My grapes.
One bite, one bite, one bite, one bite.
One bite.
இந்த chocolate, chocolate, one bite.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஆ,
ஏ ம் ம் எங்கெங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கியே?
ம் சரி. ம்.
ம். அப்புறம் செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு பிரியாணி சாப்பிட்லான்னு உட்காந்தாச்சு. இதுதான் நான் பண்ண பிரியாணி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மசாலா தான் கொஞ்சம் கூட போட்ட மாதிரி இருந்தது. எப்போவுமே பிரியாணிக்கு வந்து மசாலா அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதோட இந்த டேஸ்ட்டே இது பண்ணிடுறோம். நான் ரெண்டு ஸ்பூனுக்கு மேலேயே போட்டேன் பிரியாணி மசாலா. இருந்தாலும் ஓகே, நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.